Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு தீச்சட்டி எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு வராங்க. மனோஜ் இப்போ யார் இந்த மாதிரிலாம் பண்ணாங்களோ அது எல்லாமே எங்களை விட்டு விலகி போனோம், அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ரோகிணி வந்துடுறாங்க. ஆண்டி போகலாமா, நாம் மட்டும் என்ன போய் ஒலிம்பிக்லேயே கலந்துக்க போகிறோம், அவனை வந்துட்டேன் இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜும் வேப்பிலையை கட்டிக்கிட்டு வராங்க. யாராச்சும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா சந்தோஷ் இருந்துட்டு தீச்சட்டியை வந்து கையில் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மனோஜ் குடுகுடுகுடுன்னு ஓடி போகிறாரு. என்னையா பண்ணிட்டு இருக்க, முதல்ல தீச்சட்டி எடுக்கிறதுனா மெதுவாக அம்மனை வேண்டிக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி போட்டிருக்காங்க. மீனாவும் முத்தும் வராங்க. விசிட்டிங் கார்டை வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற போது விஜயம் வந்து மீனா பார்த்த உடனே அது உங்கள் அம்மா தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஆதாரமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம மனோஜும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. பரிகாரத்தை முடிச்சுட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. முத்து இருந்துட்டு, அப்பா நீங்கள் சிரித்து எத்தனை நாளாக இருக்கும் அதெல்லாம் தெரியாது, சொல்லுடா என்னடா விஷயம், உங்களுக்கு நான் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன், அதை நீங்கள் நல்லா உட்காந்து சிரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜும் விஜயம் வராங்க. உன்னை பற்றி தான்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோயில் விஷயந்தான், கோயில் விஷயமா இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அந்த வீடியோவை பார்த்தோன்னா மொத்த பேரும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இதெல்லாம், என் கடை வாசல் முன்னாடி யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, அது போக்குறதுக்காக தான் இது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை இதுக்காக விட நான் படிக்க வச்சேன், நம்பலாம், அதுக்காக இவ்வளோ முட்டாள்தனமெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஷோரூம்லேருந்து சாவி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ பக்கத்தில் ஏடிஎம் இருக்குல்ல, அவங்க பேரன் தான் இந்த மாதிரியெல்லாம் மழை வருதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்திருக்கான், அதை நாங்கள் செய்வன்னு நம்ம எல்லாரும் நம்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா மொத்த குடும்பம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.